நீங்க குடிசை கொளுத்தும் போதெல்லாம் வந்து ரெண்டு ஜாதிக்குள்ள பிரச்சனை வரல. இதையெல்லாம் சேர்த்தி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களாடா.
இல்ல இல்ல இதுல இவ்வளவு விஷயமே ஒன்றும் இல்லை. எந்த அடிப்படையில மூலத்து கேஸை கொடுப்ப நீ? அதுல யார் பேரையாவது மென்ஷன் பண்ணிருக்காங்களா? ஏதாவது ஊரு பேர் இருக்குதா? ஏதாவது ஆள் பேர் இருக்குதா? ஏதாவது ஜாதி பேர் இருக்குதா?
அவ்வளோ அறிவு இருந்தா நாங்க ஏங்க இப்படி இருக்கிறோம்?
அதாவது ஒரு ஒரு விஷயத்துல இறங்குறோம்னா ஆழம் பார்த்து இறங்கணும், அது நன்மையா தீமையான்னு. இல்லைன்னா அதில் இறங்கக்கூடாது.
அப்படியெல்லாம் யோசிச்சா இங்க எந்த பிரச்சனையுமே வராத.
அது வந்து யாருக்கு பொருந்தோ இல்லையோ, இந்த வ இந்த வக்கீலுக்கு வந்து ரொம்ப அருமையா பொருந்தது.
அவங்களுக்கும் பொருந்தும் இவங்களுக்கும் பொருந்தும்.
பல ஃபே ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும் பொழுது அவங்க வீட்டு புள்ளைய கண்டிக்கிறதுக்கும், அவங்க வீட்டுல எவனா இந்த வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு எவனா புல்லட்டு ஓட்டிட்டு திரிஞ்சானா அவன் மேல ஒரு கண்ணு வைக்கிறதுக்கும், அது வீட்டுக்கு அடங்காது, அது வீட்டுக்கு அடங்காது.
ஆமா ஆமா ஆமா.
கண்ணு வச்சு ஒரு ஜாக்கிரதையான ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம், அலர்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல முடியும்.
நீங்க சொன்ன கொஞ்சம் பேர் வேலை வெட்டி இல்லாத எல்லா ஜாதியிலும் சில பேர் இருக்கான். அதை வச்சு பிழைக்கிறவன், அதை வச்சு அரசியல் செய்யறவன், அதை வச்சு வந்து ஏதாவது ஒரு கட்ட பஞ்சாயத்து செஞ்சு அதை வச்சு வாழ்க்கை ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். இந்த குரூப் கொஞ்சம் பேர் இருக்கான். அவன் தான் இதை எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறான்.
வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு என்ன
என்ன பளபளன்னு இருக்கீங்களே ஒரு மாதிரி?
இன்னைக்கு என்ன சிறப்பு சாரி சிரிப்பு தகவலோட வந்திருக்கீங்களா?
சிரிப்பு தகவலும் இல்லை, சிறப்பு தகவலும் இல்லை, நீ நார்மல் தகவல் தான்.
ஆ
ஏன் என்னாச்சு?
இல்லை, ஏதோ ஒரு பீடிகை இருந்தது, அதனால கேட்டேன்.
ஒன்றும் இல்லை, கோபி சுதாகர் மேலே கேஸ் கொடுக்க போயிருக்காங்க.
எந்த கோபி சுதாகர்?
எந்த கோபி சுதாகரா?
ஆ
நேற்று முந்தா நாள் ஒரு சொசைட்டி பரிதாபங்கள்னு ஒன்று போட்டாங்களா, parithabangal Gopi Sudhakar.
இவரா parithabangal suthakar கோபியா? ஆ ஆ ஆ
அவங்க மேலே வந்து வந்து என் எங்களை வந்து என்னோட மனம் புண்பட்டுருச்சு அப்படின்னு கோவை சேர்ந்த ஒரு முட்டா வழக்கறிஞர் ஒருத்தர் வந்து கேஸ் கொடுக்க போயிருக்காப்புல.
ஆ ஆ ஆ. ஏய், காலங்காலமா இதே வேலையா?
என்னது?
இந்த மனசு புண்பட்டுருச்சுங்கிறது கும்பல் இன்னும் இருக்குதா?
ஆமா, ஆ
நூறு வருஷமா இதே வேலையா தான் இருக்காதுங்க இவனுங்க.
நூறு ரெண்டாயிரம் வருஷமா இருக்காங்க, நூறு வருஷமா தான்
மனசு புண்பட்டுருச்சு, மனசு புண்பட்டுருச்சு.
அப்படின்னு போய் ஒரு கேஸு கொடுத்துட்டு வந்துட்டான்.
அப்படி என்னதானா மானங்கெட்ட மனசு அது, ஆனா ஊனா புண்பட்டுருது.
போய் கேஸு கொடுத்துட்டு வந்துருக்குறாங்க. அதை எடுத்துக்கிறாங்களா எடுக்கலன்னு நமக்கு தெரில.
தெரியல, அது நமக்கு தேவையும் இல்லை.
ம் நீ பல சம்பவம் நடந்திருக்குது. அது ஒரு முக்கியமான சம்பவம் தான் இந்த சம்பவம்.
அப்படியா?
அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி குறள் சொல்லணும்ல,
என்ன குறள்? திருக்குறள்.
திருக்குறள் திருக்குறள் சொல்லணும்ல.
ஆமாம், நீங்கள் ஒன்று சொல்ல போகிறோம் பாருங்க.
ஆ சொல்லுங்க.
அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல்.
ம் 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 ம்
அப்படின்னா அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல் அப்படின்னா எந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும் அல்லது தீமை ஏற்படும் என்று விளைவுகளை கணக்கு பார்த்த பிறகு ஒரு செயலில் இறங்க வேண்டும்.
ம் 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 அவ்வளோ அறிவு இருந்தா நாங்க ஏங்க இப்படி இருக்கிறோம்?
எப்படி? அதாவது ஒரு ஒரு விஷயத்துல இறங்குறோம்னா ஆழம் பார்த்து இறங்கணும், அது நன்மையா தீமையான்னு. இல்லைன்னா அதில் இறங்கக்கூடாது.
அப்படியெல்லாம் யோசிச்சா இங்க எந்த பிரச்சனையுமே வராத.
அது வந்து யாருக்கு பொருந்தோ இல்லையோ, இந்த வ இந்த வக்கீலுக்கு வந்து ரொம்ப அருமையா பொருந்தது.
அவங்களுக்கும் பொருந்தும், இவங்களுக்கும் பொருந்தும், வக்கீலுக்கும் பொருந்தும், சுஜித்துக்கும் பொருந்தும்.
ஆமா, ஆழம் பார்த்து காலை விடணும்.
ம் ம்
ஒரு செயலில் இறங்குறதுக்கு முன்னாடி நன்மை தீமை வந்து எவ்வளவுன்னு பார்த்துட்டு தான் இறங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு சுஜி சுஜித் யோசிச்சிருந்தா அவன் இந்த காரியத்தை செஞ்சிருக்க மாட்டான்.
ம். ஆமா.
இப்படி ஒரு இழப்பும் ஏற்பட்டிருக்காது. அவங்க அப்பா அம்மா இன்னைக்கு வந்து ஆ, ம் உணர்ந்த தருணத்தில் செஞ்சிட்டாரா?
சுர்ஜித்துக்கு செஞ்ச காரணம் என்ன தெரியுமா? தன்னை ஒரு மாவீரன் என்றும் அவர்களுக்கு ரீல்ஸ் போடுவார்கள் என்றும். ஆமா, அந்த ஒரு கேப்ல செஞ்சுட்டாப்ல.
சரி.
அதனால வந்து ஒரு ரீல்ஸுக்கு ஆசைப்பட்டு செஞ்சுட்டாங்க.
அடா பாவி.
இன தலைவன் என்று நம்மளை வந்து போராடுவாங்க, நம்மளை வந்து போஸ்ட் அடிப்பாங்க, ரீல்ஸ் நம்ம வந்து இந்த மியூசிக் நான் தான் தெரியுமில்ல, நான் தான் அப்பெல்லாம் அவன்லாம் சொல்லிட்டு தெரியும்.
ஆ, ஆ. கொண்டாடுவாங்க. ஆ, ஆ.
அவனையும் அவனை விட நம்ம பெரிய பேர் எடுக்கணும்னா ஒருத்தனை போட்டாதான் சரி வரும்.
இந்த இந்த மாவீரன்ல ஒரு மேல இருந்து ஒரு குரல் கேட்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு குரல் அவருக்கு, டேய் நீ நம்ம இனத்தை காக்க வந்த மாவீரன்டா, நீ செய்டா அப்படின்னு எவனா தூண்டி விட்டுருப்பான்.
ஆமா, கேட்டுருச்சு. ம்.
அந்த ஒரு ஆர்வத்துல எதையோ ஒண்ணு வந்து பண்ணிட்டு மொத்த பேர் இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஏதோ ஆ விசாரணைக்கு அழுதுகிட்டே போனாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏதோ செய்தியெல்லாம் வந்திருந்தது.
இன்னைக்கு ஆஜராக கூ- கூட்டு வந்துருக்குறாங்க. முகத்தை மூடிட்டே போறான் ஆளு. ஆ. ஆமா, சிரிச்சிட்டா போக முடியும் செஞ்ச செயலுக்கு.
அ- அப்புறம் ரீல்ஸ் போட்டா பெருமை பெருமிதம் அப்படின்னா நீ வந்து மகிழ்ச்சியா சிரிச்சுக்கிட்டு தானே போயிருக்கணும்.
ம் ம்
அப்போ உனக்கு தெரியுது நம்ம செஞ்சது தப்பு, தெரியாம தப்பு பண்ணிவிட்டோம் அப்படின்னு தெரியுது, காட்ட முடியல அப்படின்னு தெரியுது.
ம் ம் மூஞ்ச வெளியில காட்ட முடியல அப்படின்னு தெரியுது. ஆ.
ஆ? இப்ப இது வக்கீல் வக்கீல் மேட்டருக்கு வாங்க.
வக்கீல் வக்கீல் அதான் வக்கீல் வந்து கேஸ் கொடுத்துருக்காப்புல.
அது யாரு?
அதான் நம்ம கோபி சுதாகர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
ஆ.
அதுல வந்து எங்க ரெண்டு ரெண்டு ஜாதிகளுக்கு இடையே வந்து அஹ், ஏதோ சண்டை வளர்க்குற மாதிரி வந்து மூ பேசியிருக்கிறாங்க.
ம் ம்
அது வந்து இரு ஜாதிகளுக்கு இடையே கலவரத்தை கொண்டு வர மான்று உண்டு பண்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல கொண்டு கேஸை கொடுத்துருக்காப்புல.
ம் ம் அதாவது நீங்க பேசுற ஜாதி சங்கத்துல பேசுனதுனால கலவரம் வரல, ரெண்டு ஜாதிக்குள்ள பிரச்சனை வரல. நீங்க வந்து இந்த வண்டியில தொங்கிக்கிட்டு குரு பூஜைங்கிற பேர்ல இந்த பக்கம் ஒரு குரூப்பு, இந்த பக்கம் ஒரு குரூப்பு, இந்த பக்கம் ஒரு குரூப் எல்லாம் அஹ், கத்திக்கிட்டு அலப்பறை பண்ணும் போதெல்லாம் ரெண்டு ஜாதிக்குள்ள பிரச்சனை வரல. நீங்க குடிசை கொளுத்தும் போதெல்லாம் வந்து ரெண்டு ஜாதிக்குள்ள பிரச்சனை வரல. இதையெல்லாம் சேர்த்தி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களாடா.
இல்ல இல்ல, இதுல இவ்வளவு விஷயமே ஒண்ணும் இல்ல.
ஆ.
எந்த அடிப்படையில முதல்ல கேஸை கொடுப்ப நீ? அதுல யார் பேரையாவது மென்ஷன் பண்ணிருக்காங்களா? ஏதாவது ஊரு பேர் இருக்குதா? ஏதாவது ஆள் பேர் இருக்குதா? ஏதாவது ஜாதி பேர் இருக்குதா? மரமண்டை எந்த அடிப்படையில கொண்டு கொடுப்பேன்னு ஜட்ஜைய கேட்டாருன்னா எங்க போய் வச்சு பண்ணீங்க?
இல்ல, அது சின்ன வயசுல ஆஹ், இதுல கூப்பிட்டு போனாங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்கன்னா உள்காய்ச்சலுங்க அப்படிம்பாங்க. இப்படி தொட்டு பார்த்தா காய்ச்சல் அடிக்காது. ஆனா என்னமாங்க ஒண்ணு நல்லாதாம்மா இருக்கு அப்படின்னா, இல்லைங்க உள்காய்ச்சலுங்க அப்படின்னு. இது உள்குத்து, உள்குத்து
உள்ஜரம், உள்குத்து, உள்குத்து
உள்ள வலிக்குது, வெளியில எப்படி சொல்ல முடியல, எங்கன்னு சொல்ல முடியல.
சொல்றது தெரியல. ஆமா, இல்ல எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து இந்த இந்த வாரம் இருக்குல்ல, அபராதங்களின் வாரம்.
ஓ.
எல்லா ஜட்ஜும் கடுப்பாயி இந்த மாதிரி வலதுசாரிகள் இந்த மாதிரி முட்டா பள்ளம் ஏதாவது வந்தாங்கன்னா வந்து அபராதத்தை போட்டு விட்றாங்க. சி வி சண்முகத்துக்கு பத்து லட்ச ரூபா போட்டாங்களா?
நேத்து ஒரு பத்து ஈடிக்கு அவனுக்கு ஒரு
முந்தா நாள் ஈடி ஈடிக்கு ஆகாஷ் பாஸ்கரன் வழக்குல ஈடிக்கு வந்து ஒரு முப்பதாயிரம் போட்டிருக்காங்க. நேற்று ஒரு முட்டா போய பிஜேபி போய ஒருத்தவன வந்து ஆராசா மேல வழக்கு போட்டிருக்கான்.
நேத்து ஒரு ஆமா நேத்தா இன்னைக்கா ஒரு ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா அபராதம்.
நேற்று இன்னைக்கா ஒரு லட்ச ரூபா. இன்னைக்கு இப்ப ஐயா போட்டிருக்கா அப்படில இவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் விழுவோம். நம்ம தெரியல, எனக்கு தெரியல, நான் கெஸ் பண்றேங்க.
ஐம்பதாயிரம் தானா? என்னங்க ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க.
இந்த வழக்குகளை நான் பார்வையிட்ட வரையில் தெரியல, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆண்ட பரம்பரை என்னன்னு, அவர் ஆண்ட பரம்பரை என்ன நமக்கு தெரியாது. அந்த வக்கீல் அதெல்லாம் நம்மளுக்கு விட்டுருங்க.
இல்ல அவங்களுக்கு சார்பாக தானே அவர் வந்து போய் வழக்கு போட்டிருக்காரு, அதுவும் தெரியலையா?
ஐயா அவங்க சார்பாலாம் இல்லை, அதெல்லாம் நமக்கு தெரியாது.
சரி ஓகே, தெரியல. ஆ ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க.
ஆனா ஒரு ஐம்பதாயிரம் ஃபீஸ் கட்டுவாரு, அபராதம் கட்டுவாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆ
ஒரு அடிப்படையா இருக்கிறவங்க கூட இது பண்ண மாட்டான்ல.
இல்லை, இப்படி கேஸ் போடணும்னா உங்க மேல எத்தனை கேஸ் போடணும்?
ஆ யாரு மேல
நீங்க உரண்டு இழுக்காத ஆளே கிடையாது.
அப்படி? நாங்க ஏன் நாங்க வந்து அப்படி கிடையாது இல்ல, அப்படி
நீங்க டைரக்டா பேர் சொல்லியே பேசிடுவீங்க, மறைமுகமெல்லாம் கோபி சுதாகர் மாதிரிலாம் பேச மாட்டீங்க.
இல்ல இல்ல அப்படியே இருந்தாலும் இப்ப நாம எங்க மேல கேஸ் கொடுத்தான்னா அவன் என்ன பேசியிருக்கான்னு பேசணுங்க. அவங்க நல்லதா பேசியிருந்தாலும் கேஸ் கொடுப்பான். அவன் அவன் தான் பேசுறதுக்கு அயோக்கியத்தனமா பேசி வச்சிருப்பானே.
எனக்கு தெரிஞ்சு இப்பதான் இந்த பிராக்டிஸுக்கெல்லாம் இந்த இதில் முடிச்சுட்டு கேஸ் கிடைக்காம ஒரு
ஒருவேளை புகழுக்கு ஹெச் ராஜா மாதிரி அலையறாப்புல போல இருக்கு.
அதான் சொல்றேன், கேஸ் கிடைக்காம தன் நானும் ஒரு வக்கீல் தான் சொன்னா யாருமே நம்பாம, யோ நானும் வக்கீல் தாயா அப்படின்னா அப்படின்ற மாதிரி, சரி இப்படி ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா நம்மளே வக்கீல்னு வந்து
இல்ல அதான் நேத்தி ஒரு தோழர் சொன்னாப்புல, இந்த பிஜேபி கேஸ்ல நேத்தி வந்து இந்த ஒருத்தன் ஆராசா மேலதான் கேஸ் போட்டதுனால அவனுக்கு ஒரு லட்ச ரூபா ஃபைன் போட்டாங்கல்ல, அது அதுக்கு ஒரு தோழர் சொன்னாரு.
ம் ம் ஆராசா மேலையா?
ஐ மீன் யாரோ ஒரு சில பேர் ஐஏஎஸ் மேல, ஆ ஆமாம் சாரி மன்னிக்கணும், ஆமாம் நாலு ஐஏஎஸ் மேல தமிழ்நாடு அரசு மேல போட்டிருந்தாப்புல கரியை பூசி விட்டு அனுப்பி விட்டாங்களே, அந்த பிஜேபிக்காரங்க ஒரு லட்ச ரூபா போட்டாங்களே, அது ஒரு தோழர் சொன்னாரு.
இல்ல நாலு ஐஏஎஸ்களை நியமிச்சாங்கன்னு சொல்லிட்டு அதை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஆமா ஆமா ம்
முன்னாடியெல்லாம் இந்த பிஜேபிக்காரன் இந்து முன்னணிக்காரன் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, என்ன தன் வீட்டிலே தானே பெட்ரோல் பம்ப் அடிச்சுப்பாங்க.
ம் ஆமா, தன்னை எரிச்சுக்கிறது, ஒரு பிரபலமாகணும்.
ஏன்னாடானா தனக்கு வந்து பாதுகாப்பு வேணும் ஒன்று, இன்னொன்று தான் வந்து பிரபலமாகணும் ரெண்டு.
ம் ம்
இந்த ரெண்டு விஷயத்தை தானே வந்து உயிரையும் பணைய வைத்து அதை செய்வாங்க.
ம் செய்வாங்க.
இப்போ என்ன இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் ஒர்க் அவுட் இல்லை, அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை, மதிக்க மாட்டேங்கிறாங்க, கண்டுபிடிச்சி விட்றாங்க கண்டுபிடிச்சி விட்றாங்க.
கொஞ்சம் முன்னேறி இருக்கிறாங்க, ஒர்க் அவுட் ஆகல, மதிக்க மாட்டேங்கிறாங்க, கண்டுபிடிச்சிடுறாங்க. அதான் முக்கியம், கண்டுபிடிச்சிடுறாங்க.
அதனால இப்ப என்ன பண்ணணும், ஸ்ட்ரைட்டா நம்ம மானத்தை அடகு வச்சு இறங்கிடும்டா அப்படின்ட்டு கோர்ட்ல ஒரு கேஸை போட்டு நம்ம வந்து
ஏய் அவங்களுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க, நீங்க இப்படி எல்லாம் குறுக்கு வழியில போறீங்க, உங்களுக்கு அறிவு இருக்குல்ல, உங்களுக்கு அறிவு இருக்குல்ல, நீங்க சட்ட ரீதியா எவ்வளவு நம்பி எவ்வளவு நம்ப வச்சிருக்கிறான்.
நேர்மையா போ அப்படின்னு எவனோ ஏமாத்திருக்கான். கேஸ் போட்டு நீ வந்து ஏதாவது ஒரு கேஸை போட்டு நீ பிரபலமாயிடலாம், கோர்ட்ல கூட்டு ஒன்று திட்டினா கூட நீ பிரபலமாயிடலாம் அப்படின்னு எவனோ மரமட்டை சொல்லியிருக்கான் உங்களுக்கு.
பரவாயில்ல இல்ல, ஆனா திட்டுறது மட்டும் இல்ல, அபராதம் ஃபைன் வேற போடுவாங்க.
ஃபைன் போடுவாங்க. அதான் எவனும் சொல்லலாம் உனக்கு திட்டி அனுப்பிச்சு விட்டாலே நீ ஃபேமஸ் ஆயிடுவ அப்படின்னு நினைச்சு எவனோ சொல்லியிருக்கிறான்.
சொல்லலாம்.
ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு போனான்ல, அந்த மாதிரி எவனோ ஒரு மரம் மண்டை இவனுக்கு சொல்லியிருக்கான் போல இருக்கு. போய் கேஸை போட்டிருக்கான். நல்லா வசமா வாங்க போறான். இந்த ஜட்ஜுக்கிட்டே போயிட்டு கடுப்பாகி ஒரு கோடி ரூபா போட போறாப்புல. அப்பதான் நீ அடுத்த வாட்டி வரமாட்டே, இல்லை உன்னைய மாதிரி எவனும் வரமாட்டான் அப்படின்னு குத்தி அனுப்ப போறாப்புல மூஞ்சிலே.
இல்ல, எனக்கு என்ன ஒரு இதுனா, இப்படி கேஸ போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டா இது எத்தனை யூடியூப் சேனல் இருக்கு, எத்தனை பேர் வந்து
இல்லைங்க, ஏங்க கேஸ் போடலாங்க, அது பிரச்சனை இல்லைங்க.
ஆ, ஆ,
முகாந்திரம் வேணுங்க. இப்போ என்ன சொல்றேன், அதுல எந்த பேருமே யூஸ் பண்ணல அவங்க, அது ஜென்ரலா இருக்குது.
ஆ. அந்த தொங்கிட்டு போறது எங்க குறியீடு, அந்த இது கார்ல தொங்கிட்டு இப்படி போறாங்களா, அது வந்து எங்க குறியீடு
எந்த குறியீடு? ஆமா, அதை கொண்டு போய் நீ ஜட்ஜு முன்னாடி காட்டினா என்ன அடிப்பு, ஒன்னதான் அடிப்பாரு. ஏன்டா இது தப்பா ரைட்டாடா, உங்களுக்கு ஒண்ணு புரியுதா?
அப்படி கேட்க மாட்டாரு. அப்ப நீங்க இந்த மாதிரி தொங்கிட்டு போவீங்களான்னு கேட்பாரு. ஆமாங்க ஐயா, நாங்க ஒவ்வொரு முறை இப்படிதான் பண்ணுவோம். அப்ப இவனுக்கு போடுறான் பையனை
எடுத்துட்டு முக்கிட்டு அடிப்பாரு.
கேஸ் இவனுமே போடுறான்.
அப்ப அந்த சம்பவத்தை பத்தி நீங்க பேச வந்தீங்கன்னு வச்சுங்க, சின்ன பண்ணமாயிடும். யாரு என்ன பண்றாங்க, அவங்க கார் ஓட்டுனது பைக் ஓட்டுனதெல்லாம் எடுத்து ஆப்போசிட் லாயர் காமிப்பாரு. ஐயா இவங்க தான் இந்த மாதிரி நியூசன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா அப்படின்னு காமிச்சா என்னத்துக்கு தெரியுமா ஆகும்?
ஆப்போசிட்லாம் காட்ட வேண்டாம், இவங்களே காட்டுவாங்க.
ஏ நான் இப்படிதாங்க போயிட்டு இருக்கோங்க ஐயா, இவ்வளவு அமைதியா போயிட்டு இருக்கோம்.
ஐயா இங்க பாருங்க, இது மாதிரி நாங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது பாருங்க பண்ணிருக்காங்கல்ல பாருங்க, அதே பாருங்க, இங்க பாருங்க, இந்த பாருங்க, இதை நாங்க பண்ணது, எங்களை தாங்க இவர் பண்ணியிருக்காங்க.
இது
அந்த ஆதாரத்தை கொண்டு வாங்களா?
ஏண்டா இவ்வளவு அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு உன் மேல யாரு கே இந்த அந்த அந்த ஊர் ஸ்டேஷன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கூப்பிடு, ஏயா இவ்வளவு பண்ணிருக்காங்க என்ன சும்மா விட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு பல கேஸுகளை வந்து தோண்டி எடுக்க வேண்டிய ஒரு வழிவகை செய்யும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த ஆள் கேஸ் போட்டாங்கன்னு நமக்கு தெரியல.
இல்ல, அது மாதிரி அடுத்து வந்து இந்த ஜாதி வெறியை ஊட்டி அவங்கள வந்து தயார்படுத்துறது இருக்குல்ல, அப்பாவி இளைஞர்களை படிச்சு விட்டு என்ன பண்றதுன்னு ஊர்ல சுத்திட்டு இருக்கிறவனுங்க வெட்டி பசங்களை கூப்பிட்டு அவனுங்களெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம பெருமை என்ன தெரியுமா?
ம் ம் வேலை இல்லாத வெட்டி போயிடுவோம், அவ்வளவுதான். ராமநா ராமநாதபுரம் கலவரம் நடந்தப்ப அங்கே வந்து ஏதோ கமிட்டி போட்டு இது பண்ணாங்களாம், கண்டறிஞ்சாங்களாம் எப்படி ஜாதி கலவரம் நடக்குது, ஏன் கலவரம் நடக்குதுன்னு.
ம் ம் ம்
அங்கே ஒரு உண்மையை சொன்னாங்க.
ம்
உண்மையிலேயே சிரிப்பாக இருந்துச்சு.
ம் ம்
அப்புறம் பார்த்தா ஷாக்கிங்காக இருந்தது. எதனால் வந்து அங்கே ஜாதி கலவரம் நடந்தது அப்படின்னா, அங்கே உள்ள இளைஞர்களுக்கு வேலை வெட்டி இல்லை, வேலை வெட்டி இல்லாமல் தான் நாங்கள் வந்து இந்த ஜாதி பிரச்சனையை செஞ்சோன்னு சொல்லியிருக்காங்க.
ம் வேலை வெட்டி இல்லை. ம் ஆமா, உண்மைதான், உண்மைதான்.
இது வந்து பார்த்தோன்னே சிரிப்பு வந்துச்சு ஃபர்ஸ்ட். அதுக்கு பின்னாடி யோசிச்சு பார்த்தா, ஓ அதுக்கு எப்படி இவ்வளவு பெரிய உளவியல் பிரச்சனை இருக்குதா அப்படின்னு அப்பதான் நமக்கு தோணுச்சு.
நீங்க எந்தெந்த ஊர்லாம் தொழில் அதிகமா இருக்கோ, வேலை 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 அதிகமா இருந்து வேலைக்கு ஆள் கிடைக்காம ஊர்கள் இருக்குல்ல, இந்த ஊர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஜாதி கலவரம் இந்த கலவரம்லாம் வந்து வராது.
ஆமா, வேலை செய்யறதுக்கு வேலை இருக்கும்.
ஏன்னா அவனுக்கு வேலை செஞ்சுட்டு போய் வீட்டுல ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் வேலைக்கு வர்றதுக்கே டைம் சரியா இருக்கும்.
ஆமா
இந்த கலவரத்துக்கு அவனுக்கு வந்து ஒரு வாரத்துல ஒரு நாள் படம் கூட போயிட்டு வந்தான்னாவே அவனுக்கு டைம் கரெக்டா இருக்கும்.
ஆமா.
அவன் எங்க கலவரத்துக்கு போவான்? ஆனா எந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதே வந்து வேலை வெட்டி இல்லாத சும்மா வந்து படிச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திட்டு இருக்கிற ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி குரூப் எல்லாம் வந்து உருவாக்கி அவனுக்கு வந்து கலவரத்துக்கு உருவாக்குவாங்க.
ம்
அதையெல்லாம் தான் வந்து கோபியும் சுதாகரும் அந்த இதுல பண்ணியிருக்காங்க. இப்போ நீ இதை கொண்டு போய் காட்டினேன்னு வச்சுக்க, இங்க பாருங்க நாங்க பண்ணதை வந்து இவங்க அப்படியே வந்து எடுத்து எங்களை தான் சொல்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜட்ஜே என்ன கேட்பாரு?
ம் ஆ என்ன கேட்பாரு?
அப்போ இதே வேலையை தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்களா?
இல்ல, அவங்க காமிச்சது ஒரு ஜென்ரலான சமூகத்தில் நடக்கிறதா காமிச்சிருக்காங்க.
கலவரத்துக்கு ஆள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்களா? நடக்கிறதா காட்டுறாங்க.
நடக்காத ஒண்ணு இல்ல, நடக்காத ஒரு எதுவுமே காட்டலையே அவங்க.
இன்னொன்னு தெரியுங்களா? அந்த கமெண்ட் கீழே போய் படிங்க, ஒரு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து அதுக்கு ஆதரவா தான் இருக்கு.
ஆ ஆதரவாலங்க எல்லாரும் காசு போட்டிருக்காங்க எதுக்கு?
அப்படியா?
ரொம்ப நாளைக்கு அப்புறமா, ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோபி சுதாருக்கு நேற்று ஒரு நிறைய ஃபண்டு வந்திருக்கும்.
ஆமாமா, நான் பார்த்தேன். டாலர் டாலர்லாம் போட்டிருக்காங்க. டாலருங்க, டாலர்லாம் வந்துருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா
அதுக்கப்புறம் ஒரு ஜாதி சங்கத்தை சேர்ந்தவர் பேசியிருக்காரு, நம்ம பயல்கள் எல்லாம், அதை இதுங்க போடுறேன் என்ன பார்த்துக்குங்க, நம்ம பயல்கள் எல்லாம் இந்த கோபி சுதாகர் இந்த இதெல்லாம் வந்து புறக்கணிக்கணும், அவங்க பாரு நம்ம இதை வந்து இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுதியிருக்காரு.
சரிதான்.
கீழே ஒருத்தர் வந்து கீழே ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு என்னன்னா, நானும் அதே பயல்கள் தான், நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது, அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க, நான் அவங்கள ஆதரிப்பேன்.
இல்ல இல்ல இப்ப அந்த அவனோட அந்த சொன்னான்ல ஒருத்தன், அவனோட ஃபாலோயர்ஸ் பார்த்துட்டு பார்த்துட்டேன் புற புறக்கணிச்சிட்டேன், பார்த்துட்டேன் புறக்கணிச்சிட்டேன், வீடியோவே பார்த்து புறக்கணிக்கிறேன்.
ஆமா, யார உன்ன வீடியோ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
அதாவது வீடியோ பார்த்தா தான் தெரியும் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு.
ஆமா ஆமா,
நான் பார்த்துட்டு புறக்கணிக்கிறேன்னு பார்த்துட்டேங்க, புறக்கணிச்சிருந்த அந்த வீடியோ நானு.
அவ்வளவு அறிவு இருக்குது உங்களுக்கு.
அந்த மாதிரி உள்ள பயலுவ தான் இவன் முன்னாடி இருப்பாங்க.
இல்ல கீழே ஒருத்தர் வந்து சொல்லிட்டாரு, நீ சொல்ற அதே பயலுக்கு தான் நானும், உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது, அவங்க கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கமெண்ட் இருக்கு.
ம் கேட்க முடியாண்டாங்க. நீ ஒரு உப்புமா கம்பெனி, உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது.
அதுங்க பாரு, இது மேல வரும் பாருங்க, அதை பார்த்துக்குங்க.
ஆ
இந்த மாதிரி இன்னைக்கு உள்ள, அதாவது நம்ம இதுல வந்து இது ரொம்ப விஷயம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கோபி சுதாகர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து போட்ட அந்த வீடியோ, சாரி அந்த டீம், அந்த கோபி சுதாகர் பண்ண parithabangal டீம் பண்ண அந்த வேலை இருக்குல்ல, அந்த வேலையினால சமூகத்துல நமக்கு ஒரு சில உண்மைகள் வந்து வெளியே தெரிஞ்சிருக்கு.
ரெண்டு பேரு ரெண்டு பேரும் மாமா. ஆமா. ம்
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இந்த ஜாதினா இப்படி தான் இருப்பாங்க, இந்த ஜாதினா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்லாம் சில சமூகத்தில் சில பேர் வந்து ஒரு முத்திரையை குத்தி வச்சிருக்காங்கல்ல, அப்படியெல்லாம் இல்லை. எல்லா ஜாதியிலையும் ஜாதி வேணாங்கிறவனும் இந்த ஜாதி ஆதிக்கம் வந்து தேவையில்லைங்கிற இளைஞர்களும் மக்களும் தான் அதிகம்.
ம்
கொஞ்சம் பேர் வேலை வெட்டி இல்லாத எல்லா ஜாதியிலும் சில பேர் இருக்கான், அதை வச்சு பிழைக்கிறவன், அதை வச்சு அரசியல் செய்கிறவன், அதை வச்சு வந்து ஏதாவது ஒரு கட்ட பஞ்சாயத்து செஞ்சு அதை வச்சு வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்கிறான். இந்த குரூப் கொஞ்சம் பேர் இருக்கான், அவன் தான் இதை எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறான். மீதி பெரும்பான்மையான மக்கள் எல்லா சமூகத்திலையும் எல்லா ஜாதியிலையும் எல்லா மதத்திலையும் நல்லவங்களா தான் இருக்காங்க, அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்கிறது நீங்க கோபி சுதாகர் வீடியோ கீழே கமெண்ட்டை போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் ஆமாம். இன்னொன்று, கோபி சுதாகர் இப்போ ஆல்ரெடி அவங்க வந்து சில வீடியோக்கள் போட்டிருப்பாங்க.
ம் ஆமாம், காமனாக ஏதோ போட்டிருப்பாங்க ஜாலியா.
நார்மலாக மாமியார் மருமகள், ஃப்ரெண்ட்ஸு, மாமா மச்சான், அதெல்லாம் நிறைய இருக்கும்.
ஆமா ஆமா
அது எல்லாமே ஃபேமிலி ஆடியன்ஸு. அந்த ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு இந்த மாதிரியான ஒரு சீரியஸ் மேட்ரு, ஒரு சொசைட்டி மேட்ரு, ஒரு ரொம்ப ஒரு இன்டென்ஸான மேட்ரு அவங்க பண்ணும்போது அதை வந்து அவங்க பார்க்குற அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ போய் சேரும்போது இந்த புது மேட்ரும் ஏற்கனவே பண்ண அவங்க ஃபன் மேட்டரை தாண்டி இந்த மேட்ரு வந்து அவங்களுக்கு ஒரு புது வெளிச்சத்தை கொடுக்கும்.
ஆமா ஆமா. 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 ஆமா.
இதையும் அவங்க பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது அவங்களுக்கு சில மாற்றங்கள் கொடுக்கும்.
ஆமா. ஆமா. ஆமா.
ஃபேமிலிக்குள்ள உள்ளவங்களுக்கு இப்போ வந்து சுர்ஜித்தோட அம்மாவும் இதை பார்க்கலாம், சுர்ஜி பல சுர்ஜித் சுர்ஜித்துக்களோட அம்மா அம்மாக்களும் இந்த வீடியோ பார்க்கலாம், அப்பாக்களும் இந்த வீடியோ பார்க்கலாம்.
ஆமா. ஆமாமாமா. ஆமா. ஆமா. இனிமே சுர்ஜித்தா ஆக போறவங்க கூட அதை பார்த்து ஒரு மாற்றம் வரும்.
ஆ பார்த்து ஃபேமிலிக்குள்ள ஃபேமிலிக்குள்ள போகுது. இப்போ நம்ம வீடியோ நம்ம வீடியோ பண்ணுறோம்னா ஒரு சில ஆயிரங்கள் தான் போகுது, ஒரு சில பேருக்கு தான் போய் சேருது.
ஒரு மாற்றம் வரும். ஆமா. ஆமா. ஆமா.
ஆனால் இந்த மாதிரி கோபி சுதாகர் பண்ணுறது வந்து பல ஃபே ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும் பொழுது அவங்க வீட்டு பிள்ளைய கண்டிக்கிறதுக்கும், அவங்க வீட்டில் எவனா இந்த வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு எவனா புல்லட்டு ஓட்டிட்டு திரிஞ்சானா அவன் மேலே ஒரு கண்ணு வைக்கிறதுக்கும் அது வீட்டுக்கு அடங்காது, அது வீட்டுக்கு அடங்காது.
ம். ஆமா. ஆமா. ஆமா.
கண்ணு வச்சு ஒரு ஜாக்கிரதையான ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம், அலர்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல முடியும்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த உடல் மொழியோட எவனாவது வீட்டுல பக்கம் வீதி பக்கம் எங்கேயாவது தெரிஞ்சான்னா அவங்க இவங்க அலர்ட் ஆயிருவாங்க.
அவ்வளவுதான், சேராத
டேய் அந்த பரிதாபங்களை பார்த்தோம்ல அதே மாதிரிதான் மாதிரி இவன் தெரிஞ்சிட்டு இருக்கிறான், இவன் கூட எவனும் சேராதீங்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அவேர்னஸ்.
ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ண ஃபேமிலிக்குள்ள ஃபேமிலி ஆடியன்ஸ்க்குள்ள ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ண வீடியோவை நான் பார்க்குறேன்.
ஆமா.
இது
இதுல வந்து சில முட்டை போண்டாக்கள், சில ஜாதி சங்கத்தை சேர்ந்தவர்கள், இந்த மாதிரியான ஆட்கள்லாம் பயங்கரமா அழுத்தத்தை கொடுத்து அந்த வீடியோவை ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு வீடியோ போடும்போது அதை வந்து பேசி எடுக்க வச்சாங்க. இந்த முறை வந்து கோபி சுதாகர் வந்து எடுக்கிறதா இல்லை அப்படிங்கிறதான்.
இந்த வீடியோ எடுக்க முடியாது. போன வாட்டி ஏன் எடுத்தாங்கன்னா அதுல நூல் இருந்துச்சு, இதுல நூல் கிடையாது, அதனால எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
இன்னொன்னு, உலகம் முழுவதும் அதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் வந்து வந்திருக்குது.
ஆமா,
அதனால அவங்க வந்து, ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி அரசியல் சட்டையர் நிறைய பண்ணியிருக்காங்க, நிறைய எல்லா கட்சியை சேர்ந்தவங்களையும் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த முறை பண்ணது வந்து அப்படி அல்லாம ஒரு சமூகம் சார்ந்த ஒரு சமூகத்தில் உள்ள சிக்கல்களை, பிரச்சனைகளை வந்து அவங்க பேசியிருக்காங்க. அதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் வந்து, தமிழ்நாடு மட்டும் இல்லை உலக அளவில் தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, தமிழ் தெரிஞ்சவர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ எல்லாருமே அவருக்கு வந்து ஏகோபித்த ஆதரவு வந்து கொடுத்துருக்காங்க.
கிடைச்சிருக்கு,
இது இதுதான் தமிழ்நாட்டினுடைய உண்மையான முகம்.
அவ்வளோதான்.
இதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. உண்மையான தமிழ்நாட்டினுடைய முகம் என்பது இதுதான். அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கக்கூடிய இந்த ஜாதிய பிரச்சனைகள், மத பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து தமிழ்நாட்டினுடைய அடையாளம் கிடையாது. கோபி சுதாகருக்கு கிடைத்த இந்த வரவேற்பு தான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம் என்று சொல்லிக்கிறோம்.